அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், புராணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? மாமனாருக்கு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்த அழுத்தமா எல்லாருக்குள்ளேயும் பதிவு பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டாவது ஒரு விஷயம், மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது அனுமான் பிறந்த நட்சத்திரம், ராவணன் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதும் இந்த மூல நட்சத்திரத்தை நம்ம சொல்லலாம். மூல நட்சத்திரம் அப்படிங்கும்போது கால சக்கர ராசியில தனுசுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல இடம்பெறுது முழுமையான நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல ஒரு விஷயம். இந்த மூல நட்சத்திரம் ஆன்மீகத்துக்கு மிகவும் முதன்மையான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறது சுத்தமான சுபத்தன்மை படைத்த இறைவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி அந்த ஆன்மீகத்தில் அடுத்தபடியான வளர்ச்சி அப்படிங்கிறது கேதுவை சொல்றோம் இல்லையா? குருவுடைய வீட்டுல இடம்பெறக்கூடிய மூல நட்சத்திரம் மிகவும் விசேஷமான நட்சத்திரம் அப்படிங்கிறது தான். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அது எந்த மாதிரி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாகவே மூல நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் அவங்களுடைய உடல் பலம் அப்படிங்கிறது அனுமானுக்கு நிகரான ஒரு விஷயத்த அவங்க கிட்ட பார்க்கலாம். ஏன்னா அனுமான் பிறந்த நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது. குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரத்துல யாரு ஒருத்தருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரக உறவுகள் கோவில் ரீதியாக அவங்க வந்து நிர்வாகம் செய்யறது, பொருளாதார ரீதியா கோவில் சார்ந்து அவங்களுடைய கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலை அவங்க பரம்பரையில கண்டிப்பா ஒரு பர்சன் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம அடிச்சு சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா மூல நட்சத்திரம் அப்படிங்கும்போது நிர்வாகம் அப்படின்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீட்டுல அவங்களுடைய குடும்பம் முதன்மையா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, மூல நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்துருச்சு அப்படின்னாலே கோயில் சொத்து சார்ந்த விஷயத்துல அதன் ரீதியான ஏதோ ஒரு ரூபத்துல அவங்களுக்கு அதனுடைய பாதிப்புகளும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதாவது சிவ சொத்து, சிவனுடைய சொத்தை எடுத்தா புலநாசம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கோவில் நிர்வாக பணியில அவங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு சில மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொந்தரவுகளை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டு, இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா பொதுவா ஜாதகம் பார்க்க ஒரு மூல நட்சத்திரக்காரங்க வர்றாங்க அப்படின்னாலும் மூலத்துல லக்ன புள்ளி விழுகிறதா இருந்தாலும் நம்ம பதிவு பண்ற ஒரே வார்த்தை, உங்களை யாராலும் திருப்தி பண்ண முடியாது.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றோம் பாருங்கன்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணிடுவோம். ஏன்னா எல்லாம் தெரியும். நம்ம அங்க பேசும்போது அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, அவங்கள அவ்வளோ சீக்கிரம் திருப்தி பண்ணவே முடியாது. அதே மாதிரி அப்போ நம்மளே வாண்டான ஒரு விஷயத்த பதிவு பண்ணும்போது அவங்க நம்ம சொல்ற விஷயத்த கவனிப்பாங்க. அப்போ யார் எப்படி இயக்கணும், எந்த அடிப்படையில கொண்டுட்டு போலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அப்போ இந்த மூல நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது சரியா இருந்தாலும் சரி தவறா இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. ஆனா அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்துல அந்த விஷயத்த என்ன பண்ண மாட்டாங்க, மாத்திக்கவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூல நட்சத்திரக்காரங்களை திருப்தி பண்ண முடியாதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு வேலை நம்ம செஞ்சு குடிச்சோம் அப்படின்னு வச்சீங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யறதா நினைச்சு நம்ம ஒரு வேலை செஞ்சு கொடுப்போம். ஆனா அது எந்த ஒரு விஷயத்த முடியும் அப்படின்னா உபத்திரமா போய் முடியும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய வேலைகளை அவங்களே செய்தால் மட்டும்தான் அவங்களுக்கு முழுமை அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள இருக்கும். நம்ம செய்யும் போது அவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ அவங்க வேலையை அவங்களே தான் செய்யணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. பெர்ஃபெக்டா இருக்கணும், தானும் அப்படிதான் மத்தவங்களும் அப்படிதான்ற ஒரு விஷயத்துல இருப்பாங்க. ஒரு பிடிவாதம் அப்படிங்கிறது இயற்கையாவே அவங்க கிட்ட இருக்கும். எந்த செயல்பாடா இருந்தாலும் நினைத்ததை நடைத்து முடிக்கிறதுல எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்து விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்றதான். யாராலையும் திருப்தியும் பண்ண முடியாது, யாரு பேச்சையும் கேட்காத நட்சத்திரம்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம்? அனுமான் பாத்தீங்கன்னா சூரியனை வந்துட்டு ஒரு பழம் கனின்னு சொல்லி எடுத்து சாப்பிட போயிருப்பாரு. அவருக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்வாரு. எந்த ஒரு விஷயத்துலயும் சரி, ராமர் மீது அதீதமான பக்தி அப்படின்றது இந்த அனுமானுக்கு ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு அமைப்பு. அப்போ இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு நேர் வீட்டுலதான் ராமர் பிறந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் இருக்கும். இதுல ஒரு தாற்பயம் இருக்கும். அவரின் கண் பார்வை அப்படின்ற ஒரு விஷயம், சமசப்தம பார்வைகள் அப்படின்ற ஒரு விஷயம். இது இன்னொரு பழமொழி இருக்குது, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பாத்திரலாம். ஆண் மூலம் அரசாடுறதும் பெண் மூலம் நிர்மூலங்கிறத அப்படி சொல்லக்கூடாது. அதனுடைய விளக்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவின் வீட்டில் அந்த மூல நட்சத்திரத்தில் நேர ஆணி மாதம் சூரிய பகவான் எங்க இருப்பாரு? உங்களுக்கு வந்து மிதுனத்துல இருப்பாரு. அப்ப சூரியனுடைய பார்வையும் குருவின் வீட்டின் மூலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும், அப்போ ஆண் அப்படின்றது சூரியன் தலைமகன் ஆண் மகன் அப்படிங்கிறதும் குருவையும் மையமா வைத்துதான் ஆணி மாதம் பிறந்த குழந்தை அரசாலும் அப்படின்றது அது ஆணாக இருந்தாலும் சரியே பெண்ணாக இருந்தாலும் சரிதான் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ பின் மூலம் அப்படிங்கிறது தான் நிர்மூலம். பின் மூலம்னா என்ன? அந்த ஆணி மாதம் இல்லாத மற்ற நாட்கள் பிறக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் கூட அந்த நிர்மூலம் அப்படிங்கிறது என்ன? எல்லாமே அப்ப வந்து ஆணி மாசம் பிறக்காம மத்த பதினோரு மாசத்துல பிறக்கவங்க எல்லாருமே நிர்மூலமா போயிடுவாங்களா? அப்படி கிடையாது. அந்த நிர்மூலம் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு விளக்கம் என்னன்னா, மூல நட்சத்திரத்தில் நான்காம் பாதம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது கடகத்தில் இடம்பெறும். அப்போ நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்க எப்பேற்பட்ட இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் தகர்த்து எறிந்து நிர்மூலமாக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன இருக்கும்? பவர் இருக்கும். அதுக்குத்தான் இந்த நிர்மூலம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போ மாமூலுக்கு ஆகாதுன்ற ஒரு பழமொழியும் சொல்லப்பட்டு வரும்போது, இப்போ அந்த காலத்துல பெண்களை மட்டும்தான் ஒதுக்குனாங்க. இப்போ ஆண்களுக்குமே சொல்லி வரக்கூடிய ஒரு விஷயம், ஆண் மூலமும் சொல்றாங்க, பெண் மூலமும் சொல்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் மாமனார் அப்படிங்கிற உறவு ஜாதக ரீதியா மூன்றாம் அதிபதி வலுவாக இருக்கும்போது எந்த பாதிப்புகளும் கொடுக்கறது இல்லை அப்படின்றதுதான். ரெண்டாவது, அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்க திருமணம் பண்ணவங்க தள்ளியும் வச்சிருக்காங்க பெரியவங்களை விட்டு அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ பரிகார ரீதியாக அப்படிங்கிறது. அப்போ இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்காமல் நாம் சொல்லக்கூடாது. சொல்லி வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளின் பின் விளக்கங்கள் தெரியாமல் நாம் சொல்லும் போது அந்த நட்சத்திரத்திற்கு பிறந்தவர்களின் நல்ல நற்குணங்கள், அவங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணங்கள், நல்ல விஷயத்தை நாம தள்ளி போடும்போது அவர்களுடைய பாவத்தை நாம் சுமக்கிறோம் அப்படின்றதுதான் உண்மையான ஒரு விஷயம். சரிங்களா? செகண்ட் ஒன், இந்த மூல நட்சத்திரக்காரங்களுடைய குணம் என்ன அப்படின்றத பார்ப்போம். என்ன யோசிக்கிறாங்களோ அதை செய்யக்கூடிய சுதந்திரமான நட்சத்திரங்க. யாரு பேச்சும் கேட்க மாட்டாங்க. எதிர்மறை தாட் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. பிளானிங் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களை பத்தி யோசிக்கிறதோ, முடிந்த காலங்களை பத்தி பேச, எதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்களுடைய பயணங்கள்ல சார்ந்த விஷயங்கள் அப்படின்ற ஒரு அமைப்புல. ரெண்டாவது, குடும்பம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயம் யாரு அப்படின்னா அவங்களாதான் இருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து குடும்பத்தை பேணி காக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கும்போது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாதான் இருக்கும். உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணுல இருக்காது. அமைதியா சாஃப்டா இருக்கிற இடம் தெரியாம இருப்பாங்க. ஆனா அவங்க செய்ய வேண்டிய வேலைய கண்ணாட்டு செய்வாங்க. ரெண்டாவது, பேச்சு திறன் அப்படிங்கும்போது நீட்டா வெட்டி விட்டு பேசக்கூடிய தன்மை தான். வள வள கொல கொலன்னு எல்லாம் அவங்க பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். வருமான ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒன்றுக்கு இரண்டாக வரும். அது ஒரு சிறுக சிறுக வரக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கிறதுல நீட்டா செய்யக்கூடியவங்க பர்ஃபெக்டா பண்ணுவாங்க.
அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் ரீதியா ஒரு ஒரு நன்மை இருந்தா மட்டும்தான் ஒரு வேலையை செய்து முடிப்பாங்க. காரண காரியவாதின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் அழகா நம்ம சொல்லலாங்க. வண்டி, வாகனம், வீடு, இடம் இது எல்லாமே அவங்களுக்கு பிடித்த மாதிரி அமைச்சுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சார்ந்து அவங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எளிமையாக கிடைக்கும் அப்படின்றதா, ஈஸியாவே போய் வரக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுக்கான தேவைகளை அவங்க பார்த்துக்குவாங்க. குழந்தைகள் ரீதியான விஷயத்துல அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. ரெண்டாவது ஆழ்மனை சிந்தனை செயல்பாடுகள் கொஞ்சம் அவசரத்தை கொடுக்கும். மற்றபடி பூர்வீகத்துல ரொம்ப நாட்டம் இருக்கும். அதுல ஒரு முதன்மை அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்கக்கூடிய தன்மைகள், ராஜ்யம் ஆளணுன்ற ஒரு எண்ணம், பூர்வீகத்துல தன் தனக்குன்னு ஒரு பேரை நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்றதுதான். ரெண்டாவது இன்னொரு விஷயம், பூர்வீகத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அடி கொடுக்கும். அது அதை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, இல்லை இருக்கிற இடத்த விட்டு தள்ளி இருக்கிறது தான் அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை. ரெண்டாவது வேலைன்னு வந்துட்டா அவங்க அழகா பண்ணக்கூடியவங்க, விரும்பி பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்வாங்க. பிடிக்காத வேலை ஏதாவது சொன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. யார் என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லவே இல்லை. ரெண்டாவது திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இடம் பொருள் ஏவல் தெரிந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா இருக்கும். அதிகமா கணவன் மனைவி பயணிக்கிறதுல பயணம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய தன்மை தான் மற்றபடி நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். எதிர்மறை சிந்தனை செயல்பாடுகள் ஏற்கனவே உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டோம். எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருந்தாலும் தகர்த்து எரிஞ்சு அதை சந்தித்து வெற்றி காணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்றத சொல்லலாம். ரெண்டாவது அவங்களுடைய செயல்பாடுகள் சொத்து ரீதியான விஷயங்கள் பெரும் பணமாக இருக்கலாம், சொத்தாக இருந்தாலும் கூட அதுல ஒரு ஏமாற்றத்தை அவங்களுடைய மூதாதையராக இருக்கட்டும், அவங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்லை இவங்களாவே இருந்தாலும் அதனுடைய ஒரு சந்திப்பு கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. ரெண்டாவது ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், பயணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, ஆன்மீக ரீதியான பயணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆன்மீகத்துக்கு ரொம்பவும் உருகி உருகி இருக்கக்கூடிய ஒரு சூழல், இறைவன் மீதான பக்தி அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இவங்க பாத்தீங்க அப்படின்னா யாகங்கள் சார்ந்த விஷயத்துல இம்பார்ட்டன்ட் பண்றது, அதுக்கு அவங்க செலவுகள் செய்யறது. இயற்கையாவே இவங்க பாத்தீங்க அப்படின்னா சிவ வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது மதிப்பு, மரியாதை, கௌரவம், தொழில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது அவங்க கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படித்த படிப்புக்குண்டான வேலைகள், கம்ப்யூட்டர், ஐடி இது மாதிரியான வேலைகள், மதிக்கத்தக்க வேலைகள் ஒண்ணுக்கு ரெண்டா பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். சொந்த பிசினஸை விட இவங்களுக்கு படித்த படிப்புக்குண்டான வேலை அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்கும். இல்ல நான் சொந்த பிசினஸ் தான் பண்ணுவேன்றவங்க ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த மளிகை கடை, இது மாதிரி ஒரு கடன் மாதிரி உருவாக்கி பண்ணணும். முதலீடு அவங்களுடைய கையில இருக்கிறத போட்டு பண்ணாம பண்ணுனாங்கனாலே வெற்றி ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்றதுதான். மூத்த உறவுகள் ரீதியா மனக்கசப்பு, சலனங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எதிரிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறதும் சுக்கிரன் தான். மூத்த உறவுகள்னு சொல்லக்கூடிய வீடும் சுக்கிரனாவே வர்றதுனால அவங்க உறவுகள்ல ஒரு சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் வந்து வந்து போகும். அது எப்போ அப்படின்னா திருமண காலகட்டங்களுக்கு பின்னாடி அப்படின்றது. ஏன்னா காலப்புருஷனுக்கு அது ஏழாவது வீடு இல்லைங்களா? அதனால உறவுகளிடையே சிறு சிறு மன கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மைகள் ஒண்ணு சொத்து ரீதியாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உறவுகள் ரீதியா ஒரு புரிதல்ல தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்றதுதான். அதே மாதிரி பயணங்கள்ல ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகள்ல பாதம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஆஹ் அது அதன் ரீதியான ஒரு பாதிப்பு, கால் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், இதுல வந்து அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்றதுதான். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், பருமன் இருக்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா யூரினல் ப்ராப்ளம், கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயம், ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரி தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. சற்று கவனமா இருக்கணும் அப்படின்றதுதான். பொதுவா நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் அறிவுறுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் நட்சத்திர ரீதியாக உண்மைதான். ஆனாலும் கூட இதை வந்து நீங்க எப்படின்னா மற்ற கிரகங்களையும் வைத்து நடக்கக்கூடிய திசா புத்தி என்னங்கிறத பார்த்து நம்ம கணிக்கும் போது அது எப்ப நடக்குங்கிறதையும் நம்ம சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அப்போ மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், புராணங்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டோம். அடுத்து வரக்கூடிய வீடியோல மற்ற நட்சத்திரத்தை நம்ம பார்க்கலாம். ஆன்மீக தகவல், அதோட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மற்றும் தினப்பலன்கள் எல்லாமே நம்ம யூடியூப் சேனல்ல போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். எது தேவைனாலும் நீங்க சர்ச் பண்ணி அதில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.